வணக்கம் மக்களே, நான் Ashwin. Welcome back to the my channel. நம்ம சேனல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான நிறைய நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். புதுசா நம்ம சேனலுக்கு யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமே கண்டினியூஸா நான் வந்து வீடியோ கொடுப்பேன், ஏன்னா சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மல்லிக்கு ஒரு காம்பினேஷனை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா எல்லாருமே பாத்தீங்கன்னா தை மாசத்துல தோட்டத்தை வந்து கட் பண்ணி விட்டுட்டு இருப்பாங்க. இனிமே வந்து துளுப்பு நல்லா வர ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டார்டிங்ல இருந்தே நீங்க டோசேஜ் செடிக்கு எந்த அளவு கண்டினியூஸா கம்மியான டோசேஜ்ல நீங்க செடிக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு தோட்டத்துல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்க கம்மியான கெமிக்கலை தோட்டத்துக்கு ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து செடி வந்து சூப்பரா வந்து உருவாக்கிக்கும். அதனால நமக்கு புழு தாக்கம், இந்த இந்த நோய் தாக்கம் இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் கிடைக்கும். அது மட்டும் நீங்க வந்து டோசேஜை கம்மி பண்ணா மட்டும்தான். ஏன்னா முக்கியமா பாத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கெமிக்கல் வந்து ஒரு லிட்டருக்கு ரெண்டு மில்லி, மூணு மில்லி, நாலு மில்லி ஊத்தி அடிக்கிறாங்க. விவசாயிங்க பண்ற பெரிய தப்பே அதுதான். ஏன்னா இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா நீங்க செடி ஸ்டார்டிங் கட் பண்ணும் போது ஒன் எம்எல்ல இருந்து டூ எம்எல் வரைக்கும் நீங்க வந்து தாராளமா கண்டினியூஸா வந்து நீங்க ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வரலாம். இல்ல எனக்கு பூச்சி கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா ஒரு லிட்டருக்கு மூணு மில்லி கெமிக்கல், நாலு மில்லி கெமிக்கல் ஒரு ப்ராடக்ட் அந்த மாதிரி ஊத்துனீங்கன்னா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா செடி வந்து குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் ரொம்ப நல்லா கேட்கும். அதுக்கப்புறம் போச்சுன்னா சுத்தமா நீங்க எந்த மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணாலுமே கேட்காது. ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தி செடியில இருக்காது. நீங்க என்ன பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் செடி வந்து நீங்க அடிக்கிற மருந்தை எல்லாத்தையும் அவ்வளவு பவரை தாங்கிட்டு திரும்பவும் நீங்க அடிக்கிற கெமிக்கலை விட ரொம்ப அதிகமா அடிக்க வேண்டிய நிலைமைக்கு வந்து உங்களை போய் தள்ளின்னு போய் விட்டுரும். அதனால நீங்க இப்போ தை மாசம் கட் பண்ணிருக்கின்ற பட்சத்துல நீங்க கண்டினியூஸா டோசேஜை மட்டும் மெயின்டைன் பண்ணிடுறீங்க. ஒரு லிட்டருக்கு ஒரு மில்லி இல்ல ரெண்டு மில்லி இந்த மாதிரி நீங்க டோசேஜை கொஞ்சம் கொஞ்சமா பொறுமையா செடி கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா தோட்டத்துல நல்ல ரிசல்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு முறை, மூன்று நாளைக்கு ஒரு முறை அப்படி வந்து நீங்க அடிக்கவே கூடாது. முக்கியமா பாத்துட்டீங்கன்னா நீங்க வந்து நாலு நாள் இடைவெளி விட்டு அஞ்சாவது நாள், அப்படி இல்லைன்னா அஞ்சு நாள் இடைவெளி விட்டு ஆறாவது நாள், அந்த மாதிரி நீங்க கண்டினியூஸா வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். சப்போஸ் இல்ல நான் இந்த டோசேஜ் அடிச்சும் எனக்கு கேட்கலன்னா நீங்க ஒரு ரெண்டு ரெண்டு முறையாச்சும் நீங்க வெயிட் பண்ணி பார்க்கணும். இல்ல நான் இந்த டோசேஜ் அடிச்சிட்டேன் எனக்கு கேட்கல அப்படின்ற பட்சத்துல நீங்க திரும்பவும் நீங்க அதிகப்படுத்த தான் பாக்குறீங்க. அந்த மாதிரி படுத்தினா எப்பவுமே இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் எம்எல் டூ எம்எல் டோசேஜ்ல உங்க தோட்டம் வந்து செட் ஆகாது. அதனால அந்த மருந்தை ஒரு முறையோ ரெண்டு முறையோ நீங்க வந்து தோட்டத்துல யூஸ் பண்ணி பாருங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு முறை நான் இதே தான் யூஸ் பண்றேன் எனக்கு ரிசல்ட் வர மாட்டேங்குதுன்ற பட்சத்துல நீங்க வந்து வேற காம்பினேஷன்ஸ் தேடி போகலாம். இப்போ நான் ஒரு காம்பினேஷன்ஸ் மல்லிக்கு பனி டைம்ல அதிகமான முடக்குகள், அந்த வால் பேருன்னு சொல்லுவாங்க, சார முடக்குன்னுவாங்க, இந்த பிரச்சனைக்கு ஒரு காம்பினேஷன் நான் ஒரு லிட்டருக்கு ஒரு மில்லியில இருந்து ஒன்றரை மில்லி வரைக்கும் தான் நான் டோசேஜ் கொடுக்குறேன். ஏன்னா ஸ்டார்டிங்ன்றதுனால நீங்க இதை கண்டினியூஸா ஸ்ப்ரே பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்க வந்து எதிர்பார்த்த ரிசல்ட் இதுல கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நாலு நாள்ல இருந்து அஞ்சு நாள் வரைக்கும் கண்ட்ரோல் கிடைக்கும். நீங்க அந்த அஞ்சு நாள் வரைக்கும் கண்டினியூஸா இந்த டோசேஜ் ஒன்றரை மில்லி டோசேஜே நீங்க யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ முக்கியமா நம்ம பாத்தீங்கன்னா ஹரியானா கிராப் சயின்ஸ்ல பாத்தீங்கன்னா ட்ரீமீட்டர் ட்ரீமீட்டர் இது வந்து பாத்தீங்கன்னா இதான் ப்ராடக்ட் ஹரியானா கிராப் சயின்ஸ்ல வருது. இதுல என்ன கெமிக்கல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா டைஃபென்டியூரான் நாற்பத்தி ஏழு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் மூலக்கூறுல வந்து இது வருது. இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒண்ணும் கிடையாது, ஆகாஷ் பவுடர், பெகாசிஸ், ஆகாஷ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிருப்பீங்களா, அதோட லிக்யூடு மட்டும்தான். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க முக்கியமா வந்து முடக்கு, சாரை முடக்குக்கு வந்து கேக்குது, வால்பேனுக்கு வந்து இது நல்லாவே கேட்கும். இதை வந்து நீங்க ஒரு லிட்டருக்கு ஒன் எம்எல்ல இருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வரைக்கும் நீங்க ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து தாராளமா வந்து பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து புழுக்களும் கேட்கணும். அது மட்டும் இல்லாம அந்த சா அந்த வால் பேன் சாரை முடக்கு சொல்றல அதுவுமே கேட்கணும். இதுல வந்து ரெண்டு கெமிக்கல்ஸ் இருக்கு. இது பேயர் கம்பெனில சாலமன் அந்த ப்ராடக்ட்ல வருது. இது பாத்தீங்கன்னா பீட்டா சைக்ளோஸ்திரின் எட்டு புள்ளி நாற்பத்தி ஒன்பது பர்சன்டேஜும் இமிடா குளோரிஃபைடு பத்தொன்பது புள்ளி எண்பத்தி ஒன்னு பர்சன்டேஜ் மூலக்கூறுல வந்து இந்த சாலமன் வந்து வருது. இந்த சாலமன் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு லிட்டருக்கு தாராளமா ஒரு லிட்டருக்கு ஒரு மில்லி மட்டும் யூஸ் பண்ணலாம். அதிகபட்சம் ஒரு லிட்டர்ல இருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வரைக்கும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா புழுக்கள் கேட்கும். அது மட்டும் இல்லாம இதுல வந்து அந்த வால்பேனு சாரை மரக்கு சொல்றோம் பாத்தீங்களா, அது ரெண்டுமே கேட்கும். ஏன்னா ரெண்டு கெமிக்கல் இருக்கு. இது வந்து கொஞ்சம் எரியக்கூடிய தன்மை உள்ளது. அதனால நீங்க உங்களுக்கு அலர்ஜி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ண வேண்டியதில்லை. அதுக்கு பதில் நீங்க அது இதுக்கு இதுக்கு பதிலா நீங்க மவுண்டோ எனர்ஜி அந்த மாதிரி நீங்க வந்து தாராளமா பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க இதுக்கு பதிலா சாலமன் கூட நீங்க வந்து இன்டர்பிரைடு கூட பிஏஎஸ்எஃப்ல வந்து நீங்க தாராளமா இதுக்கு பதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா குஜராத்தி இண்டஸ்ட்ரீஸ் insecticide, அதுல வந்து பாத்தீங்கன்னா சைனிக், இது வந்து பாத்தீங்கன்னா நூறு மில்லி எடுத்திருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா டோசேஜ் பாத்துக்கோங்க, ஒரு லிட்டருக்கு ஒரு மில்லியில இருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வரைக்கும் நீங்க தாராளமா வந்து இந்த சைனிக்கை யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பிப்ரோனில் ஃபோர் பர்சன்டேஜும் அதுக்கப்புறம் டயாமெத்தக்சன் ஃபோர் பர்சன்டேஜும் இது ரெண்டுமே வந்து இதுல இருக்கு. நீங்க இதை ஒரு லிட்டருக்கு ஒன் எம்எல் இருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வரைக்கும் நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து புழுக்கள் கேட்கும், பேன்கள் கேட்கும். அதுக்கப்புறம் இந்த லப்பர் புழு, காம்பு சுருக்க புழுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த ரெண்டுத்துலயுமே, ஏன்னா ரெண்டு கெமிக்கல் வர்றதுனால பிப்ரோனில்ல பேனும் கேட்கும், புழுக்களும் கேட்கும். அதுக்கப்புறம் இந்த தயாமெத்தக்சன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு லப்பர் புழு, அதாவது காம்பு சுருக்க புழு, அதுவும் வந்து உங்களுக்கு கேட்கும். நீங்க இதை தாராளமா ஒன்றரை மில்லி வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பயோ ஸ்டிமுலேட், இது வந்து பாத்தீங்கன்னா மொடக்கு பிளஸ் வந்து துளுப்பு ரெண்டுமே வந்து இதுல கேட்கும். இது நீங்க உங்க ஏரியால என்ன கிடைக்குதோ நீங்க அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல இதுவே வேணும்னா கூட நீங்க கொரியர்ல இந்த காம்பினேஷன்ஸை நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு ஒன் மில்லி பயன்படுத்தினா போதும். நீங்க கண்டினியூஸா வந்து யூஸ் பண்ணலாம். இந்த பனி டைம்ல பாத்தீங்கன்னா நல்ல முடக்கும் கேட்கும். அது மட்டும் இல்லாம துளுப்பு கண்டினியூஸா நமக்கு வந்துகிட்டு இருக்கும். அப்படி இல்லை இதுக்கு பதிலா நீங்க வந்து ஒரு டானிக்கு கூட, நார்மலான டானிக்கு கூட நீங்க உபயோகப்படுத்தலாம். நல்ல ரிசல்ட் இருக்கும். பட் இந்த காம்பினேஷன்ல இந்த யாருக்கு ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கு, இந்த காம்பினேஷன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம எஸ்ஏஎல் கம்பெனில மைக்ரோ நியூட்ரியன்ட், இதுல பாத்தீங்கன்னா ஜிங்க், மெக்னீசியம், போரான் இருக்கு. ஏன்னா ஒரு தோட்டத்துக்கு நம்ம எவ்வளவுதான் நம்ம வந்து கெமிக்கலை ஊத்தி அடிச்சாலும் அதுவும் செடி, அதனால அதுவும் கொஞ்சம் துளுப்பு வரணும், கொஞ்சம் பூக்கள் அரும்பும் கொஞ்சம் வந்து நல்லா சைஸா வரணும். அது மட்டும் இல்லாம செடி மஞ்சள் தன்மை மாறக்கூடாது. நமக்கு செடி தோட்டத்துக்கு சத்தும் கிடைக்கணும், மைக்ரோ நியூட்ரியன்ட் அதான் நுண்ணூட்ட சத்துக்கள் கிடைக்கணுன்ற பட்சத்துல நீங்க இந்த எம்என் ஃபெர்டிலைசர் இதுல வந்து ஜிங்க், போரானு, மெக்னீசியம் இது மூணுமே வந்து இதுல இருக்கு. இந்த காம்பினேஷன்ஸ் கூட நம்ம இது இது கொடுப்போம். அப்படி இல்லைன்னா நோய் மருந்து ஏதாச்சும் கொடுப்போம். நம்ம மேஜரா வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இதுதான் நம்ம எவ்வளவு கெமிக்கலை செடிக்கு அடிச்சாலும் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் இதுல கிடைக்கும், நல்ல ஸ்ட்ரென்த்தும் செடி கிடைக்கிறதுனால செடி நல்லா ஆரோக்கியமா வரும். நீங்க இந்த காம்பினேஷன்ஸை வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு ஒரு மில்லியில இருந்து ஒன்றரை மில்லி வரைக்கும் நீங்க தாராளமா வந்து பயன்படுத்திக்கலாம். இதுல உங்களுக்கு நல்ல மல்லி தோட்டத்துக்கு நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். நீங்க வந்து ஒரு லிட்டருக்கு எனக்கு ரெண்டு மில்லி வேணும், மூணு மில்லி வேணும், நாலு மில்லி வேணும் நீங்க ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணும்போது நல்ல ரிசல்ட் இருக்கும். ஆனா பட் நீங்க அடுத்த முறை ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும்னா, இப்ப நாலு நாலு மில்லி ஒரு லிட்டருக்கு நீங்க யூஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்த முறை வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு மில்லியா கேட்கும், அதுக்கு அடுத்த முறை ஆறு மில்லியா கேட்கும். அதுக்கு கம்மியா நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வராது. அதனால நீங்க ஸ்டார்டிங் தோட்டம் கட் பண்ணதுல இருந்தே இந்த காம்பினேஷன்ஸையும் இந்த டோசேஜ்லயும் நீங்க கரெக்டா ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டினியூஸா நீங்க இதை யூஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு கொரியர் வேணும்னாலும் தாராளமா நம்ம கொரியர் பண்றோம். நீங்க கண்டினியூஸா நம்ம கிட்ட ஒரு ரெண்டு மூணு முறை நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணும்போது அடுத்த முறையில இருந்து நீங்க கொரியர் உங்களுக்கு நாங்க ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவோம். அது இல்லாம ப்ரொஃபஷனல் கொரியர்லயும் நம்ம சென்ட் பண்ணிட்டு இருக்கனால ரொம்ப வேகமாவே உங்களுக்கு ஒரு நாள்ல இருந்து ரெண்டு நாளுக்குள்ள உங்க கையில கிடைச்சிரும். இந்த ப்ராடக்ட்ஸ்ல பத்தி ஏதாச்சும் உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா மறக்காம WhatsApp ல வந்து அபிஷியலா WhatsApp ல மெசேஜ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க தாராளமா கால் பண்ணுங்க, நான் நம்பர் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம விவசாயம் பண்ற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இல்ல வேற கிராப்ஸை பத்தி உங்களுக்கு டீட்டெயில் வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். See you, bye.